டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா இறைமையார் நாற்பத்தி ஒன்று ஏழாம் மாதத்தில் அரச குலத்தவனும் அரசனின் உயர் அதிகாரிகளுள் ஒருவனுமான எலிசாமாவின் பேரனும் நெத்தனியாவின் மகனுமான இஸ்மயேல் தன்னோடு பத்து பேரை அழைத்து கொண்டு மிஸ்பாவில் இருந்த அஹிகாவின் மகன் கெதலியாவிடம் வந்தான் அங்கு அவர்கள் அனைவரும் ஒன்றாக உணவு அறிந்து கொண்டிருந்த வேளையில் நெத்தனியாவின் மகன் இஸ்மையேலும் அவனோடு இருந்த பத்து பேரும் எழுந்து சாப்பானின் பேரனும் அகிகாவின் மகனுமான கெதலியாவை பாபிலோனிய மன்னன் நாட்டின் ஆளுநராக ஏற்படுத்தியிருந்த அவரை வாளால் வெட்டிக் கொன்றார்கள் மேலும் கெதலியாவோடு மிஸ்பாவில் இருந்த யூதா நாட்டினர் அனைவரையும் அங்கு இருக்க நேரிட்ட கல்தேய வீரர்களையும் இஸ்மையேல் வெட்டி வீழ்த்தினான் கெதலியா கொலை செய்யப்பட்டு இரண்டு நாள் ஆன பின்னும் அது பற்றி யாருக்கும் தெரியவில்லை அப்படி இருக்க செக்கேம் சீலோ சமாரியா ஆகிய இடங்களில் தாடியை சிரி சிரைத்து கொண்டு ஆடைகளை கிழித்து கொண்டு உடலை கீறி கொண்ட எண்பது பேர் ஆண்டவரின் நிலத்தில் ஒப்பு தானிய படையல்களும் தூபமும் கையில் ஏந்திக்கொண்டு வந்தனர் அவர்களை சந்தித்த நெத்தனியாவின் மகன் இஸ்மையேல் மிஸ்பாவின் என்று புறப்பட்டு அழுது கொண்டே சென்றான் அவர்களை சந்தித்த போது அகிகாமின் மகன் கெதலியாவை வந்து பாருங்கள் என்று அவர்களிடம் கூறினான் அவர்கள் நகருக்குள் நுழைந்திடவே நெத்தனியாவின் மகன் இஸ்மையேலும் அவனோடு இருந்தவர்களும் அவர்களை கொன்று நிலவரைக்குள் தள்ளிவிட்டனர் அவர்களுள் பத்து பேர் இஸ்மையேலை நோக்கி எங்களை கொல்லாதீர் ஏனெனில் கோதுமை வார்கோதுமை எண்ணெய் தேன் ஆகியவற்றை சேர்த்து வயலில் மறைத்து வைத்திருக்கிறோம் என்றார்கள் எனவே அவன் அவர்கள் சகோதரர்களோடு அவர்களை கொல்லாமல் விட்டுவிட்டான் நெத்தனியாவின் மகன் இஸ்மையேல் கெதலியாவை முன்னிட்டு குன்று குவித்த மனிதர்களின் பிணங்கள் எல்லாவற்றையும் ஒரு நிலவரைக்குள் தள்ளி அதை நிரப்பினான் அது இஸ்ரேல் அரசன் பாசாவினின் நின்று தன்னை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு அரசன் ஆசா வெட்டியிருந்ததாகும் மெய்காப்பாளரின் தலைவர் நெபுசரதான் அகிகாமின் மகன் கெதலியா பொறுப்பில் விட்டிருந்த அரசனின் புதல்வியரையும் மிஸ்பாவில் இருந்த மற்ற மக்கள் எல்லாரையும் இஸ்மையில் சிறைபிடித்து கொண்டு அமோனியரின் நாட்டுக்கு புறப்பட்டு போனான் நெத்தனியாவின் மகன் இஸ்மையில் செய்திருந்த கொடுமை அனைத்தையும் பற்றி காராயாகின் மகன் யோகனானும் அவரோடு இருந்த படைத்தலைவர்கள் அனைவரும் அறிய வந்தபொழுது அவர்கள் தங்களோடு இருந்த ஆட்கள் எல்லோரையும் அழைத்துக்கொண்டு கொண்டு நெத்தனியாவின் மகன் இஸ்மையேலோடு போரிட புறப்பட்டு கிபயோனின் பெரிய நீர்நிலை அருகே அவனை நெருங்கினார்கள் இஸ்மையேலின் பிடியிலிருந்த மக்கள் எல்லோரும் காரையாகின் மகன் யோகனானையும் அவரோடு இருந்த படைத்தலைவர்களையும் கண்டு மகிழ்ச்சியுற்றார்கள் சூற்றார்கள் சிறைப்படுத்தி மிஸ்பாவில் இருந்து கூட்டி சென்றிருந்த மக்கள் எல்லோரும் அவனை விட்டுவிட்டு காரையாகின் மகன் யோகனானோடு சேர்ந்து கொண்டார்கள் ஆனால் நெத்தனியாவின் மகன் இஸ்மையேல் எட்டு பேரோடு யோகனானிடமிருந்து தப்பி அமோனியரின் நாட்டுக்கு ஓடிப்போனான் நெத்தனியாவின் மகன் இஸ்மையேல் அஹிகாவின் மகன் கெதரியாவை கொன்றபின் பின் மிஸ்பாவில் எஞ்சிருந்தோரை படைவீரர் பெண்டீர் சிறுவர் அரசவையோர் ஆகியோரை சிறைபிடித்து இழுத்து வந்திருந்தான் இவர்களை காரையாகின் மகன் யோகனானும் அவரோடு இருந்த படைத்தலைவர்கள் அனைவரும் இருந்து அழைத்து வந்தார்கள் அவர்கள் எல்லோரும் புறப்பட்டு பெத்லேயமுக்கு அருகே இருந்த கேருத்கிஹாமில் தங்கினார்கள் பாபிலோனிய மன்னன் நாட்டின் ஆளுநராக ஏற்படுத்தப்பட்டிருந்த அஹிகாமின் மகன் கெதலியாவே நெத்தனியாவின் மகன் இஸ்மையில் கொன்று போட்ட காரணத்தினால் அவர்கள் கல்தையிற்கு அஞ்சி அவர்களிடமிருந்து தப்பிக்கும்படி எகிப்துக்கு போக எண்ணியிருந்தார்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா மக்கு நன்றி